ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ஸ்டாலின் பயப்படுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் நடைபெற்ற தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தில் பேசிய அவர், ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து வருவதாகவும் தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களை ஏமாற்றி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஆந்திராவில சாதி வாரி கணக்கு நடந்துட்டு இருக்காங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகார் மாநிலம் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆக இந்தியாவில் இவ்வளோ மாநிலத்திலையும் நடத்தி முடிச்சிட்டாங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆளு ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க. அது வேற எனக்கு தெரியாது, நான் சொல்ல முடியாது மைக்ல. அப்போ யாரை ஏமாத்துறீங்க? எப்படி எதுக்கியா ஏமாத்துறீங்க? ஏன் கணக்கெடுப்பு நடத்திட்டு போறது என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பயம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த என்ன பயம் உங்களுக்கு?
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.